அட்டாளச்சேனை ஆறாம் இலக்கப்பிரிவில் வசித்து வந்த கேஸ் நிசாபர் மீனவர் மரணமடைந்துள்ளார் என்பதையும் அவர் அறிவாரா முதலாவது கப்பலடித்துறை கப்பலித்துறை துறையிலிருந்து புறப்பட்ட இலக்கம் ஓஎபிஆர்பி ஏ பதினா பதினாலு எண்பத்தெட்டு கே எம் என்னும் கலனானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு பனிரெண்டாம் திகதி இரண்டு மீனவர்களுடன் கடலில் காணாமல் போயுள்ளது அத்துடன் அக்கலனானது சென்னை நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இந்திய கரையோர பாதுகாப்பு படையினரால் கண்டுபிடிக்கவும் பட்டுள்ளது அங்கு இஎல் இர்பான் எண்பத்தி மூன்று இருபத்தி மூன்று அறுபத்தி நாலு அறுநூத்தி முப்பது வி என்னும் மீனவர் இலக்க என்னும் என்னும் அடையாள அட்டையினுடைய என்னும் மீனவர் மீட்கப்பட்டதுடன் கே ஆர் எம் நிஷ்பர் என்பவர் கடலில் காணாமல் போயுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரண்டு இருபது திகதியில் கே இர்பான் மீனவர் கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தில் தலையீட்டினால் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார் இரண்டாவது கேள்வி இல்லை மூன்றாவது கேள்விக்கான பதில் இல்லை மூன்றாவது கேள்விக்கான பதில் ஏற்புடையது அன்று இன்றேல் ஏன் காணாமல் போன கேஆர்எம் நிஷ்பரனும் மீனவரின் வாரிசுதாரர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு இருபதாம் தேதி எங்களுடைய கடல் தொழில் திணைக்களத்தின் மூலமாக அவர்களுக்கான அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது எழுத்து மூலமாக பூர்ணமான விவரங்களை கேட்டெழுதியிருக்கின்றோம் ஆனால் அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்ணத்துவம் செய்து இதுநாள் வரைக்கும் எங்களுக்கு எங்களுடைய திணைக்களத்துக்கு பெற்றுக் கொடுக்கவில்லை ஜெயம் அஸ்லாம் என்பவரே அந்த மீன்பிடி கலன் உரிமையாளர் அஸ்லாம் தான் இது கொண்டு உரிமையாளராக இருக்கின்றோம் என்பதுடன் அவரது அறிக்கையின்படி மீன்பிடி கலனானது சென்னை நாகப்பட்டினத்தில் இன்னமும் இருக்கும் அப்போ சென்னை நாகப்பட்டினத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டதன் பிறகே அவருக்கான அல்லது அந்த கலனுக்கான நட்டேடுகளை வழங்க முடியும் அதற்கான சகலவிதமான தேடல் அதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும் எங்களுடைய மீன்பிடித்த இணக்கலத்தின் ஊடாக நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் அதனால் உரிய காலத்தில் உரிய விதத்தில் அனைத்தும் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் கௌரவ சபாநாயகர் அவர்களே கௌரவ பிபிடி அமைச்சர் அவர்கள் என்னுடைய கேள்விக்கு சில பதிவுகளை தந்தார் அது மாத்திரமல்லாமல் அவர்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு மீன்பிடி அமைச்சும் மீன்பிடி உயர் அதிகாரிகளும் உதவி செய்து இலங்கைக்கு திரும்ப அழைத்து வந்திருக்கிறார்கள் ஆனால் கௌரவ அவர்கள் இங்கே சொன்னார் மரணித்த மீனவருக்கான விண்ணப்ப படிவங்கள் உரிய காணப்பட்டு அதை நிரப்பி பூரணப்படுத்தப்பட்ட பின் அதுக்கான நஷ்டகீடு வழங்கப்படும் என்று சொன்னார் அண்மையிலே கிழக்கு மாகாணத்துடைய அம்பாரம் மாவட்டத்துக்கு விஜயம் சேர்ந்த கௌரவ மீன்பிடி பிரதி அமைச்சரவரிடம் நாங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதை முன்வைத்த போதும் அவரும் பிரதி அமைச்சரவர்களும் அதற்கான ஏற்பாடு செய்வதாக சொன்னார்கள் என்னுடைய இரண்டாவது கேள்வி என்றால் கடலிலே மிகவும் கஷ்டப்பட்டு மீனவர் தொழிலை செய்கின்ற அந்த மீனவர்கள் மரணிக்கின்ற போதும் உங்களுடைய அமைச்சினால் மீன்பிடி அமைச்சினால் அந்த மீனவர்களுக்கு எவ்வளவு தொகை நஷ்ட இடை வழங்குகின்ற திட்டம் இருக்கிறது என்பதை எனக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டும் இந்த சபைக்கு தெரிவிக்க வேண்டும் அடுத்ததாக நாகப்பட்டினத்திலே நான் நினைக்கின்ற ஏழு எட்டு மாதங்களாக நிற்கின்ற அந்த மீனவருடைய வள்ளங்களை கொண்டு வந்து அவருடைய பாரம்பற்கான ஏற்பாடுகள் செய்வதோடு பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கான நஷ்டைையும் நீங்கள் வழங்குவீர்களா என்றுதான் கேள்வி கௌரவ சபாநாயகர் அவர்களே அவர் உறுப்பினர் கேட்ட கேள்வியின் நிச்சயமாக இதற்கு முன்னர் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது உறுப்பினர் அவர்களே எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் பாதிக்கப்படுகின்ற மீனவர்களுக்கு அல்லது உயிரிழக்கின்ற மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் தான் நட்டைடாக வழங்கப்பட்டது ஆனால் நாங்கள் இப்பொழுது பத்து லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கொண்டோம் அதனால் அவருடைய அந்த இழப்பீட்டு தொகையை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம் ஒன்று அது மாத்திரமல்ல அதாவது இவ்வாறாக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு உள்ளிட்ட இந்தியாவில் பல்வேறு தமிழ்நாட்டிலே பல்வேறு படகுகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தடுத்து வைப்பதற்கான காரணம் ஒன்று இருக்கின்றது உங்களுக்கும் கூட தெரியும் இலங்கையிலும் கூட அவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது ஏனென்றால் அவர்களுக்கான அந்த அந்த நாட்டில் இருக்கின்ற கடற்படை கைது செய்யப்பட்ட பிறகு அவர்கள் நிச்சயமாக அதை ஒரு வழக்குக்கான பொருளாகவே பயன்படுத்துகின்றார்கள் அதனால் அந்த வழக்கு ரீதியான நடவடிக்கைகள் தீர்மானிக்கும் வரைக்கும் அங்கிருந்து அவர்கள் அந்த அந்த கப்பலையோ அல்லது கலன்களையோ விடுவிப்பது இல்லை அதனால் அவர் அவர் விடுவிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் விடுப்பு விடுவிப்பதற்கான எங்களுடைய இந்திய துணை தூதரகத்தின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றோம் அவர்களோடு உரையாடியும் பெறுகின்றோம் அவர்கள் என்னோடும் கூட பேசியிருக்கின்றார்கள் அதனால் அபறான நடவடிக்கைகள் மூலமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கும் தீர்மானித்திருக்கோம் அதே நேரத்தில் அவ்வாறு பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு அங்கிருந்து விடுவிக்கப்படுகின்ற கலன்களுக்கு அந்த சேதமடைந்திருந்தால் அந்த சேதத்துக்கு ஏற்ற உதவித்தொகையும் அல்லது நட்டைத்தையும் வழங்குவதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கோம் அவர்களே எனது இரண்டாவது கேள்வி மீன்பிடி அமைச்சருக்கு உங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நான்கு பேர் இதே காலகட்டத்தில் இந்தியாவுக்கு கரையொதுங்கி அது தொடர்பாக நான் நானும் எங்களுடைய முஸ்லீம் காங்கிரஸ் உடைய தலைவர் ரவு ஃபக்கீம் அவர்கள் வந்து உங்களிடம் அமைச்சிலை முன்னிட்டு அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்பி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுடைய வள்ளங்களும் இவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரையில் எந்தவிதமான நிவாரணமும் வழங்கப்படாமல் இருக்கிறது எனவே இவ்வாறு பாதிக்கப்படுபவர்களுக்கு ஒரு அமைச்சினால் ஒரு தக்காளிய மூலமாக அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை ஏதாவது செய்வீர்களா இருக்கிறது ஒரு கௌரவ சபாநாயகர் அவர்களே இவ்வாறான உண்மையிலேயே எங்களுடைய நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு அல்லது ஏனைய கடல் பரப்பில் சென்று அங்கு தடுத்து வைக்கப்படுகின்றவர்கள் பல இருக்கின்றார்கள் பலர் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கின்றார்கள் இது எங்கு மாத்திரமல்ல மொரிசீஸ் தீவு எடுத்துக்கொண்டாலும் சரி அங்கும் கூட இவ்வாறான ஆக்கள் இருக்கின்றார்கள் மாலை தீவில் எடுத்துக்கொண்டாலும் கூட இருக்கின்றார்கள் அதே போன்று விஷேடமாக இந்திய தமிழ்நாட்டில் பலர் இவ்வாறான பிரச்சனைகளை முகம் கொடுத்து இருக்கின்றார்கள் அப்போ இந்த பிரச்சனைகளின் பொழுது நீங்கள் கேட்ட கேள்விகள் இது உட்படுத்தப்படாவிட்டாலும் கூட நான் கூறுகின்றேன் விஷேடமாக அவ்வாறு பாதிக்கப்படுகின்ற மீனவர்களுக்கு அவ்வாறு தற்செயலாக இடம் மாறி தடம் மாறி சென்றிருக்கின்ற மீனவர்களுக்கு அவ்வாறு அதாவது அவ்வாறான சந்தர்ப்ப சூழ்நிலையாக சென்றிருக்கின்ற மீனவர்களுக்கு ஏனென்றால் அவர்கள் அனைவருக்குமே விஎம்எஸ் என்கின்ற இயந்திரம் இருக்கின்றது அந்த இயந்திரத்தின் இயக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் எந்த கடலில் எங்கு இருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே எங்களுக்கும் கூட எங்களுடைய மத்திய நிலையத்துக்கும் கூட தெரிய வரும் ஆனால் ஒரு சிலர் வந்து இதுவைகளை ஓப்பணிவிட்டு வெளியே செல்வதன் மூலமாகவே இவ்வாறான பிரச்சனைகள் தோண்டிருக்கின்றது என்னை விட உங்களுக்கும் கூட நன்றாக தெரியும் இருந்த போதிலும் கூட இந்த பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தியிருக்கின்றோம் அவ்வாறு பாதிக்கப்பட்டு அதே நேரத்தில் அவர்கள் சென்றது சட்டவிரோதம் இல்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கான உதவி உதவித்தொகை நட்டையீட்டு தொகை அல்லது அந்த அந்த கலன்களை புதுப்பதற்கான உதவிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக